வணக்கம். இந்த நூற்றாண்டில் அறம்செய்யபழகு என்கின்ற ஒரு அற்புதமான வார்த்தையோடு ஒரு அறக்கட்டளை நிறுவியிருக்கிறார்கள் நம்முடைய நண்பர்கள். குறிப்பாக அதனுடைய நிறுவனர் சத்யநாராயணன். அப்படி என்ன அவங்க பண்ணியிருக்காங்க என்று பார்த்தால், நம்ம யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பல லட்சம் ரூபாய்க்கு இவர்கள் உதவிகளை செய்திருக்கிறார்கள். என்னென்ன உதவி? கல்வி உதவி,
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக கல்வி கற்பதற்கு க கடினப்படுற ஃபைனான்ஷியல் ஹெல்ப் தேடுற மாணவர்களுக்கு சிங்கப்பூர்லேருந்து ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம். அவங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் கல்விச்சுடர் திட்டம்.
சமூக அக்கறை கொண்ட பள்ளி மாணாக்கர்களை உருவாக்குவதில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு Plant a Tree and Pick your School Bag திட்டத்தின் மூலம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்பில் தமிழகத்தின் பள்ளிகளில் பத்து பனிரெண்டு பயிலும் இருநூறு ஆதரவற்ற மாணவர்களுக்கு ஸ்கூல் பேக் மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கி அவர்கள் மூலம் இருநூறு மரக்கன்றுகளை நடும் பணியை தொடங்கியுள்ளது.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
இன்றைய தினம் கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலம் தமிழ்நாடு முழுவதும் மாணவர்களை தேர்ந்தெடுத்து இலவசமாக புத்தக பை, நோட்புக் வழங்குறாங்க. விருதுநகர் மாவட்டத்தில் நம்மளுடைய பள்ளியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்போ நம்ம பள்ளியில் வந்து ஐந்து மாணவர்கள் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். அந்த ஐந்து மாணவர்களுக்கும் புத்தக பையோடு நோட்புக்கும் கொடுப்போம். நோட்புக்கும் வழங்கினதுக்கப்புறம் அவங்க அந்த நினைவாக வந்து இன்றைக்கி நம்ம பள்ளியில் வந்து ஐந்து மரக்கன்றுகளை அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மரக்கன்றுகளை நட்டு இன்றைக்கி அவங்க அந்த அவங்களுடைய ஒரு நினைவாக இந்த பள்ளியிலேருந்து சென்ட்டாங்க, போயிட்டாங்க. இருந்தாலும் அவங்க இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவர்கள், இந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்காக அவங்க எப்பொழுதும் நமக்கு கூட இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவங்கள ஒரு மரக்கன்று நட சொல்கிறோம். இந்த விழாவை வந்து கற்பக விருட்சம் அறக்கட்டளையினுடைய நிறுவனர் சத்யநாராயணன் சார் அவர்கள் நம்ம பள்ளியில் இதை நடத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டதுனால அதை ஏற்கனவே நமக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. அதை இன்றைக்கி மரக்கன்றுகளும் வாங்கிட்டு வந்து இன்றைக்கி இந்த நிகழ்வை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த நிகழ்வுக்கு வந்து வெளிநாடுகளில் நிறையா பேர் இருக்காங்க. வெளிநாடு குறிப்பாக சொல்ல போனோம்னா தீனதயாளன்றவர் சிங்கப்பூரில் இருக்கிறாங்க, Vaidyanathan Bengaluru, Peri Natarajan America, Sridhar Australia, Shamili Singapore, Haridharan Chennai, Sivakumar America, அறம் செய்வோம் நண்பர்கள் குழு பெங்களூரு, செந்தில் திருச்சி, சிவசுப்பிரமணியன் அமெரிக்கா. இவங்கெல்லாம் இந்த ஸ்கூல் பேக்கு நன்கொடையாக ஸ்கூல் பேக்கும் நோட் புக்கும் நமக்கு நன்கொடையாக கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு நம்முடைய பள்ளியின் சார்பாகவும் மாணவர்களுடைய சார்பாகவும் அவங்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது இந்த மரக்கன்றுகள் மரக்கன்றுகளும் நோட் புக்கும் ஸ்பான்சர் பண்ணவங்க வந்து ராம் பிரசாத், அவங்களுடைய குடும்பத்தினர் வந்து சாண்டியாகோ அமெரிக்காவில் இருக்காங்க. அதே மாதிரி அத்விகாராம் சாண்டியாகோ அமெரிக்காவில் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் நம்ம யாருன்னே பார்த்தது கிடையாது பார்த்தது கிடையாது. நம்முடைய கிராமத்தை செலக்ட் பண்ணி அவங்க வந்து நமக்காக உதவி செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு இந்த தருணத்தில் நாம் நன்றியை சொல்லிக்கிறோம். தொடர்ந்து இந்த கற்பகவிருட்சம் அறக்கட்டளை நம் பள்ளிக்காக நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி இந்த தருணத்தில் கேட்டுக்கிட்டு இந்த புத்தக பையை வழங்குமாறு தலைமை ஆசிரியர் அவர்களை கேட்டுக்கிறோம்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
எங்களுக்கு புத்தகப்பை, இலவச நோட்டுகள் வழங்கிய விருட்சம் அறக்கட்டளைக்கு எங்கள் பள்ளி மாணவர்கள் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சத்யநாராயணன் அவர்கள் கற்பக விருட்சம் என்கின்ற இந்த அறக்கட்டளையை நிறுவி அறம் செய்ய பழக வேண்டும் என்று நம்மையெல்லாம் பாராட்டி உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். இந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை கற்பக விருட்சமாகவே கிளைவிட்டு விழுதுவிட்டு வேர்விட்டு உலகெங்கும் பரவ வேண்டும். தமிழகமெங்கும் இவர்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். விரைவில் இவர்களுடைய உதவிக்கரம் உலகமெங்கும் நீளட்டும், உதவிகள் பெருகட்டும், இவர்களுடைய மனம் போல அருமையான செயல்பாடுகள் நிகழட்டும். கற்பக விருட்சத்தை சேர்ந்த அத்தனை பேருக்கும் நம்முடைய இனிய வாழ்த்துக்கள். அறம் செய்ய பழகு.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா KarpagaVirutcham Trust YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ, இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது.
தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.